விஜய் சாரோட ஒர்க் பண்ணது
முத படம் வந்து தமிழன்.
தமிழன்.
கடைசியாக பண்ணது புலி.
புலி.
அவரோட ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியாச்சு.
ஆறாயிரம் படம் பண்ணிருக்கீங்க. ஓகே. அஜித் சாரோட தீனாக்கு அப்புறம்?
அஜித் சாரோட முத முதல்ல நான் பண்ணது உன்னை கொடு என்னை தருவேன். அந்த படத்தில் வந்து அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் தான்.
தீனாக்கு முன்னாடியா?
சி அந்த தீனாங்கிற படம் பண்ணுற வரைக்கும் ஒரு பத்து பாஞ்சு படம் வந்து அட்மாஸ்பியராகவே பண்ணியிருக்கேன்.
ஆ
ஆயிரம் பேர் முதல் நாளில் பண்ண மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஆ அது ஓகே. ஆ ஆ
ஸோ அதில் ஒரு படம் தான் வந்து உன்னை கொடு என்னை தருவேன்.
ஆ
அதில் வந்து அட்மாஸ்பியரில் அவரோட இராணுவ வீரர்களில் நானும் ஒருவனாக பண்ணியிருந்தேன்.
ஆ ஓகே.
ரெண்டாவது படம் தான் எனக்கு தீனா. ஸோ அந்த படம் தான் முகம் வந்து வெளியே தெரிய வந்துச்சு.
ஆனால் இந்த இந்த பாடி ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி தான் கேரக்டரும் கிடைக்கும்ல.
ஆமாம்
ஆறு அடி உயரம், எப்பவுமே போலீஸு, இல்லைன்னா ரவுடி, இல்லைன்னா ஒரு பெரிய அரசியல்வாதி, இல்லை வேறு ஏதாவது நார்மல் கேரக்டர், நீங்கள் ஒரு நகைச்சுவையான இது ஒரு காமெடி கேரக்டரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், ரவுடி இல்லாட்டி அடியாள். இல்லை, என்னை யாருமே அது மாதிரி நினை நினச்சி கூப்பிட்டதில்லை. ஆனால் இப்போ சமீப காலத்தில் ஒரு சில இயக்குநர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகும் பாஸ், இருங்க பண்ணுறேன், இருங்க உங்களுக்கு நான் பண்ணும்போது தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ சமீப காலமாக ஒரு நாலஞ்சு டேரக்டர் மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ.